கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என் அன்பின் வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கர்த்தருடைய கிருபை, சமாதானம், ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாய் கர்த்தரால் நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை வசனமாவது ஏசாயா 46வது அதிகாரம் 4வது வசனம். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படியே செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படியே செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். ஆமென், ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, அநேக காரியங்களுக்காக நாம் கர்த்தருடைய பாதத்தில் ஜெபித்து கொண்டு இருக்கலாம். நம்முடைய இருதயங்களும் கூட நாம் கலங்கி கொண்டே இருக்கலாம். நம்முடைய எதிர்கால வாழ்வு எப்படி இருக்குமோ, பின்வரும் நாட்களில் நம்முடைய எதிர்கால வாழ்வு எப்படி அமையுமோ, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்வு எப்படி அமையுமோ என்றெல்லாம் கூட அநேக காரியங்களை குறித்து நம்முடைய குடும்ப சூழ்நிலைகளும் கூட குறித்து நாம் கலங்கி கொண்டே இருக்கலாம். எனக்கு அன்பானவர்களே, நம் இருதயம் இந்த நாளும் கூட கலங்காமலும் திகையாமலும் இருக்கும்படியாக கர்த்தருடைய வார்த்தை வசனம் இந்த நாளும் கூட நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த ஏசாயா 46வது அதிகாரம் 4வது வசனத்தின் மூலியமாக கர்த்தர் நமக்கு நம்முடைய விசுவாசத்தை காத்து கொள்ளும்படியாக, நம்முடைய நம்பிக்கை நாம் காத்து கொள்ளும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தை, உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படியே செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன், அப்படியே நான் செய்து வந்தேன். ஆமேன், ஹல்லேலூயா. இம்மட்டுமே நாம் அநேக பாடுகளின் நிமித்தமாக அனுதினமும் கடந்து சென்று கொண்டே இருப்பவர்களாக இருக்கலாம். அநேக சூழ்நிலைகள், நம்முடைய சரீரத்தில் ஒரு சில பலவீனங்கள், வியாதிகள் இருக்கலாம். நமக்கு அநேக பண தேவைகள் இருக்கலாம். ஒரு சில குடும்பங்கள் சமாதானம் இல்லாமல் கூட இருக்கலாம். சமாதான குறைவுகள் காணப்படலாம். இவைகளின் மத்தியிலும் கூட நம் தேவனாய கர்த்தர் இம்மட்டுமாய் நம்மை நடத்தினார், நம்மை ஏந்தினார், தாங்கினார், தப்புவித்தார். இனிமேலும் அப்படியே நம்மை நடத்த வல்லமுள்ள தேவனாகவும் சித்தமுள்ள தேவனாகவும் நம்மோடு கூட இருக்கிறார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய இருதயம் இந்த நாளிலும் கூட கலங்காமலும் திகையாமலும் இருப்பதாக. இஸ்ரவேல் ஜனங்களை கூட எகிப்து தேசத்திலிருந்து மோசே கொண்டு விடுதலையாக்கி இஸ்ரவேல் ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்த போதும் கூட அநேக அற்புதங்களை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நம் தேவனாகிய கர்த்தர் செய்திருக்கிறார். நாம் யாத்திராகம அதிகாரங்கள் எல்லாம் கூட வாசித்தோமானால் இஸ்ரவேல் ஜனங்களை மோசே கொண்டு செங்கடலை இரண்டாக பிளக்கச் செய்து வெட்டாந்தரையில் நடந்தது போல இஸ்ரவேல் ஜனங்களை நடக்க செய்தார்.
40 வருடங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தின போதும் கூட அநேக தேவைகளை நம் தேவனாய் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சந்தித்தார். ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கான ஆகாரங்களை ஆசீர்வதித்து கொடுத்தார். குடிப்பதற்கு தண்ணீர், கண்மலை பிளந்து தண்ணீரை கொடுக்கிறார். அவர்களுடைய உடைமைகள் ஒரு நாளும் கூட அந்த 40 வருடங்களை பழமையாய் போகவில்லை. அவருடைய கால்கள் வீங்கவும் இல்லை. இப்படியாய் அநேக அற்புதங்களை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்தார். அவர்களை அப்படியாய் அவர் வழி நடத்தினார். எனக்கு அன்பானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களை அப்படியாய் வழி நடத்தின தேவன் இந்த நாளிலும் கூட நம்மையும் அப்படியே வழிநடத்த வல்லமுள்ள தேவனாய் நம்மோடு கூட இருக்கிறார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஏசாயா 48வது அதிகாரம் 17வது வசனம் கூட நாம் வாசித்தோமானால், கர்த்தர் நமக்கு பிரயோஜனமாய் இருக்கிறதை போதிக்கிறவராகவும் நமக்கு இருக்கிறார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் நடக்க வேண்டிய வழி இன்னதென்றும் கூட நமக்கு அவர் கற்றுக் கொடுக்கிற தேவனாகவும் நம்மோடு கூட இருக்கிறார். நம் இருதயம் இந்த நாளில் கலங்காமலும் திகையாமலும் இருப்பதாக. நமக்கு ஆலோசனை கர்த்தராக அவர் நம்மோடு கூட இருக்கிறார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஏசாயா 41வது அதிகாரம் 43வது அதிகாரம் எல்லாம் கூட நாம் வாசித்தோமானால், நான் உனக்கு துணை நிற்கிறேன், நீ பயப்படாதே, நீ திகையாதே, நான் உன் தேவன். இந்த வார்த்தை வசனங்கள் எல்லாம் கூட எழுதப்பட்டிருக்குது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தை வசனங்கள் எல்லாம் நம் தேவனாய் கர்த்தர் நமக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கும்படியான வார்த்தை வசனங்களாக நமக்கு இருக்கிறது, எழுதப்பட்டிருக்குது, எழுதி கொடுக்கப்பட்டிருக்குது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஒருவேளை நமக்கு கர்த்தராலே வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கலாம், தரிசனங்கள் காட்டப்பட்டிருக்கலாம், ஊழியர்கள் மூலியமாக நமக்கு வெளிப்பாடு வார்த்தை கர்த்தர் பேசி இருக்கலாம். அந்த காரியங்கள் எல்லாம் இன்னும் நம் தேவனாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றாமல் இருக்கலாம். ஒருவேளை தடையாக கூட இருக்கலாம். எனக்கு அன்பானவர்களே, அந்த தடைகள் எல்லாம் நீங்கும்படியாக, அந்த தடைகளை நினைத்து நாம் இன்னும் இந்த காரியங்கள் எல்லாம் நடக்கவில்லையே என்று அந்த தடைகளையே நினைத்து நாம் கவலைப்படாதபடிக்கு நம்முடைய விசுவாசத்தை காத்து கொள்ளும்படியாக இந்த நாளிலும் கூட இந்த ஏசாயா 46வது அதிகாரம் 4வது வசனத்திலே நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற வார்த்தை வசனம், உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். ஆமென், ஹல்லேலூயா. அவர் எல்லா விதத்திலும் நமக்கு உதவிகள் செய்கிற தேவனாகவும் நம்மையும் நம் குடும்பத்தினரையும் அவர் இம்மட்டுமாய் தாங்கி ஏந்தி தப்புவித்தவர். இனிமேலும் அப்படி வழிநடத்த வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நம் தேவனாய் கர்த்தர் நம்மளுக்கு எல்லா விதத்திலும் போதுமானவராய் இருக்கிறார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நம் இருதயம் இந்த நாளிலும் கூட கலங்காமலும் திகையாமலும் இருப்பதாக நாம் அப்படியே ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, நாங்கள் அநேக காரியங்களை குறித்து ஆண்டவரே கலங்கி எங்களுடைய இருதயங்களை கவலைப்பட்டு கொண்டே இருந்தது உண்டு சுவாமி. நீர் கர்த்தாவே இந்த நாளிலும் கூட இந்த ஏசாயா 46வது அதிகாரம் 4வது வசனத்தின் மூலயமாக ஆண்டவரே எங்களுடைய விசுவாசத்தை நாங்கள் காத்து கொள்ளும்படியாக அப்பா உம்மால கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தை வசனத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. நீர் அதிசயங்களை செய்கிற தேவனாக எங்களோடு கூட இருக்கிறப்பா. நீர் எங்களுக்கு எல்லா விதத்திலும் போதுமான தேவனாக இருக்கிறபடியினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் அப்பா, வெளிப்பாட்டு வரங்கள் அப்பா தகப்பனை எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து முடிக்க போகிற தயவுக்காக கிருபைக்காக நன்றி செலுத்துகிற ராஜா. இதோ கர்த்தருடைய வார்த்தை, நீ நீண்ட நாட்களாக அந்தரங்கத்தில் வடித்த கண்ணீர், நீ அந்தரங்கத்தில் யாருக்கும் ஒருவருக்கும் தெரியாமல் ஜெபித்த ஜெபம் எல்லாம் என் சமூகத்தில் வந்து எட்டியது. இதோ நான் உனக்கு சகாயம் செய்கிற தேவனாக உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறேன். உன் இருதயம் கலங்காமலும் திகையாமலும் இருப்பதாக. உன் தலையில் இருக்கிற தலை முடியெல்லாம் என் கரத்தில் எண்ணப்பட்டிருக்கிறது என்று அப்பா தகப்பனே நீர் எங்களோடு கூட மகிமையாக இடைப்பட்டு கொண்டிருக்கிற தயவுக்காக கிருபைக்காக நன்றி செலுத்துகிற ராஜா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். என்னால் உனக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள் ஒன்றும் வீணாக என்னிடத்துல திரும்பாது, வீணாக அது தரையிலும் விழாது என்று ஆண்டவரே அப்பா நீர் மகிமையாக எங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். உங்களோடு இடைப்பட்டு பேசி கொண்டிருப்பது உங்கள் தேவனாய் கர்த்தர் நானே என்று நீர் திருவுளம் பற்றி கொண்டிருக்கிற தயவுக்காக கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே நீர் எங்களோடு கூட அப்பா பேசியபடியே நீர் சொன்ன வார்த்தையின்படியே எங்களுடைய தேவைகளெல்லாம் சந்திக்க நீர் வல்லமுள்ள தேவனாகவும் சித்தமுள்ள தேவனாகவும் எங்களோடு கூட இருப்பதற்காக அப்பா இருந்து கொண்டே இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நீங்க பெருகவும் நாங்க சிறுகவும் ஜெபிக்கிறோம். சகல துதி கனமகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன். ஆமென். அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.